அல்லாஹி வபரகாத். டேய் சுடுறா சுடுறா சுடுறா, லெஃப்ட்ல இருக்க மாதிரி லெஃப்ட்ல இருக்க மாதிரி, போடு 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 போடு.
ஏய் இப்ராஹிம், என்னடா பண்றீங்க? போன வச்சு அங்கேயுமா ஆத்திட்டீங்களா?
அப்பா நான் ஃப்ரீ ஃபயர் விளையாண்டுருக்கேன்ப்பா, பார்த்தா தெரியல.
ஃப்ரீ ஃபயர் ஆடிருக்கியா? இந்த ஃப்ரீ ஃபயர் பிள்ளைங்க ரொம்ப பயமாக்கி எனக்கு.
அப்பா என்ன விஷயம் இருந்தாலும் எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்கப்பா, டிஸ்டர்ப் பண்ணாதேப்பா.
உன் அழுத்தத்தை நீ கேட்டு இந்த அதிகமாக வாட்ஸ்அப்ல கேட்கணும்.
அப்பா இந்த சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நான் டிஸ்டர்ப் பண்ணாதேப்பா.
ஏய் வெளியே இருந்து பாருடா, புயல் அடிக்குது.
புயல் அடிச்சா அதை வீடியோ எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க, நான் இன்ஸ்டால ஸ்டோரி போட்டு லைக் வாங்கிக்கிறேன்.
உனக்கு தெரியுமா, ரெண்டு நாள் கரண்ட் நிற்காது, மொத்தமாக ஷட் டவுன் ஆயிரும்.
என்னது கரண்ட் இருக்காதா? என் போன்ல சார்ஜ் இல்லையே, என் பவர் பேங்க்ல சார்ஜ் இல்லையே. அல்லோ என் phone, N game, I need this, I need this, I need this, I need this, I need this.
ஆஹா, என் பையன் treatment தேவைப்படும் போலயே. என் கூட வா, பவர் பேங்க் தரேன்.
எங்க ஓடி வரியா? ஆ okay okay.
Doctor, இவன் ரொம்ப ஃபோனுக்கு அடிக்டட் ஆகிட்டாரு. உங்க அட்வைஸ் எப்படி அட்வைஸ் பண்றீங்களா?
டாக்டர் எனக்கு அட்வைஸ் எதுவும் வேணாம், எனக்கு பவர் பேங்க் தாங்க, சார்ஜ் இல்லை.
சரிங்க சார், உங்க மகனுக்கு என்ன பிரச்சனை புரியுது, நீங்க போயிட்டு வாங்க. எனக்கு கால் பண்றீங்களா மெசேஜ் பண்றீங்களா? ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க, அப்பதான் பைசா அதனால சரியாகும். Okay doctor.
ஆ எங்க கொண்டு போறீங்க போன?
ஃபோனை சார்ஜ் கொண்டு வரேன்.
என் பார்த்து கொண்டு வாங்க ப்ளீஸ்.
தம்பி, உன் பேர் என்னப்பா?
என் பேர் Ahmed Ibrahim, Y triple four doctor.
இது அம்மா அப்பா வச்ச பேரா?
இல்லை டாக்டர், அகமது இப்ராஹிம் தான் எங்கள் அம்மா வச்ச பேரு. ஒய் ட்ரிபிள் ஃபோர்ங்கிறது என்னோட இன்ஸ்டா ஐடி டாக்டர், அதை மறக்காம ஃபாலோ பண்ணிருங்க.
சார் ஃபாலோ பண்றப்பா, நீ என்னடாப்பா?
எங்க ஓடி போறீங்க?
ஒய்ஃபை கிடைக்கிற இடம்.
ஆ okay doctor. Free fire போடுறா, free fire free fire. Doctor இவங்கெல்லாம் யாரு டாக்டர்?
இவங்கெல்லாம் என்கிட்ட ட்ரீட்மெண்ட் பார்க்க அந்த பேஷண்ட்டு.
Hi dude, how are you? நான் இங்கே நல்லா இருக்கேன். சரி, என்னோட ப்ராஜெக்ட் முடிஞ்சுச்சு. அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு எல்லாம் ரெடியாக இருக்கணும்.
என்ன பண்றாங்க?
எதா இருந்தாலும் எனக்கு மெசேஜ் பண்ணுங்க.
யாரு இவங்க?
சரி அஹ் சரி வெயிட் பண்ணுங்க, எங்கள் அம்மா ஃபோன் பண்ணுறேன், பேசுகிறேன்.
என்ன பண்றாங்க?
ஹலோம்மா, வீட்டுக்கு தான் வந்துக்கிட்டு இருக்கேன்.
டேய் போனே இல்லையடா.
ஃபோன் பேசிட்டு இருக்கேன்ல. ஹலோம்மா, வீட்டுக்கு தான் வந்துக்கிட்டு இருக்கிறேன்.
என்னடா நடக்குது
வர வழியில ஒரு பக்கோல் நிற்குதுமா.
டாக்டர்? என்ன டாக்டர் அவர் போனே இல்லாம பேசிட்டு போறாரு?
இவர் அதிகமாக ஃபோன் பேசி இந்த மாதிரி மாறிட்டாரு.
டாக்டர் போன் பேசணும் இந்த மாதிரி மாறிடுவாங்களா? பயமா இருக்கு டாக்டர்.
கண்டிப்பா கண்டிப்பா.
டாக்டர் என்ன சொன்னாரு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீ வா.
டாக்டர் டாக்டர் உட சொல்லுங்க டாக்டர். டாக்டர் டாக்டர் உட சொல்லுங்க.
அவனால செல்ஃபி எடுக்கிறப்ப போஸ்ட் கொடுப்பா, அப்பதான் வந்துடுவான்.
Okay doctor. ஆ
ஃபோட்டோ நல்லா இருக்குதா?
ஏய், போனே இல்லையடா.
மறக்காம போட்டோ லைக் பண்ணிக்கோங்க.
ஏய் டாக்டர், என்ன டாக்டர் நடந்துச்சு? போனே இல்லாம செல்ஃபி எடுக்கிறாரு. அவர் ஃபேஸ் ஏன் டிஃப்ரெண்டா இருக்கு?
அவர் அதிகமாக ஸ்னாப் சாட்டில் ஃபன்னி ஃபேஸ் வச்சு ஃபோட்டோ எடுப்பார், அதனால இப்படி போயிட்டார்.
டாக்டர், அந்த ஃபேஸை என்ன நினைச்சாலே பயமா இருக்கு டாக்டர்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக அம்மா ஃப்ரெண்டாக போகிறாரு.
ஓ ஃப்ரெண்டா? டாக்டர், என்ன டாக்டர் நடக்குது?
தம்பி நீ போப்பா, நம்ம அப்புறம் லைவ் சாட் எடுத்துப்போம்.
Okay doctor.
Doctor, என்ன டாக்டர் நடக்குது? அவர் பாட்டு லைஃப் தேடி என்னமோ சொல்றாரு.
இவர் அதே மாதிரி அதிகமாக லைவ் சாட் யூடியூப்ல எடுப்பார், அதனால இப்படியும் போயிட்டார்.
டாக்டர், என்ன டாக்டர் அவர் ஜிடில சீப் அடிக்கிறவங்க அடிச்சிட்டு இருக்காரு?
இவர் மெசேஜர் மென்டல்.
அப்படின்னா?
நீ பேசி பாரு, உனக்கு தெரியும்.
Hi dear, how are you?
I A M F I N E W H A T A B O U T Y O U.
Doctor, இப்ப என்ன டாக்டர் சொன்னாரு?
I am fine, what about you?
Doctor, message பண்றவங்க இந்த மாதிரி ஆயிடுவாங்களா?
Message பண்றவங்கள இந்த மாதிரி மாற மாட்டாங்க. இதுலேயே அதிகமாக அடிக்டானவங்க தான் இந்த மாதிரி மாறுவாங்க.
நீங்க சொல்ல வர்றதுன்னா அதிகமா மெசேஜ் பண்ணா இந்த மாதிரி ஆயிடுவாங்க.
ஒய் இஎஸ்.
டாக்டர், என்ன டாக்டர் பேசுற மாதிரி பேசுறீங்க?
சாரிப்பா தம்பி, எனக்கு இது ஒரு அடிக்ஷனாக மாறிடுச்சு. நான் கொஞ்சம் இதை தடுத்துக்கணும்.
டாக்டர், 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 மட்டும் சொல்லுங்க டாக்டர்.
ஹெட்ஷாட் விழுந்தாப்புல அடிப்பா.
டாக்டர்,
ஏய் ஜெயிச்சிட்டோம், வின்னர் வின்னர் சிக்கன் டின்னர்.
டாக்டர், என்ன டாக்டர் இப்ப நடந்துச்சு?
இவர் உன மாதிரி தான் அதிகமாக பப்ஜி விளாண்டு இந்த மாதிரி மாறிட்டாரு.
டாக்டர், நானும் அதிகமா ஃப்ரீ ஃபயர் விளையாடுவேன். எனக்கு பயமா இருக்கு டாக்டர், நானும் இந்த மாதிரி ஆயிடுவானா?
Definitely definitely.
Doctor என்ன சொன்னாரு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
Spiderman, Spiderman, I am the will of my world. நான் நல்லவன் நல்லவன் கெட்டவன் கெட்டவன்.
டாக்டர், என்ன டாக்டர் இப்ப நடந்துச்சு?
இவர் அதிகமாக மூவிஸ் பார்த்து அதில் இருக்கிற கேரக்டர் மாதிரியே மாறிட்டாரு.
டாக்டர், நான் இந்த மாதிரி மூவிஸ், வெப் சீரிஸ், கே ட்ராமாஸ் அதிகமாக பார்ப்பேன் டாக்டர். பயமா இருக்கு டாக்டர்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீ அதிகமாக பார்த்தா அதுலேயே அடிக்ட் ஆயிடுவா.
டாக்டர், எனக்கு பயமா இருக்கு டாக்டர். இதுக்கு ஏதாவது ஒரு கியூர் சொல்லுங்க டாக்டர்.
அதுக்கு நான் இருக்கிறப்பா, உனக்கு நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன்.
டாக்டர், எனக்கு மட்டும் இந்த ட்ரீட்மெண்ட் தேவைப்படல, இந்த இருக்கிற எல்லாருக்குமே இந்த அடிக்ஷன்னு ஒன்று இருக்கு. அதுக்கு ஏதோ ஒரு சொல்யூஷன் ஒன்று சொல்லுங்களேன்.
அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு.
ஒரு விஷயத்தை நம்ம அதிகமாக பயன்படுத்தினாலும் லிமிட்டுக்கு மேலேயும் பயன்படுத்தினாலும் அது அடிக்ஷனாக மாறிடும். அதை விட்டு வெளியே வரதுக்கு நாம் எல்லாரும் விர்ச்சுவல் வேர்ல்ட்லேருந்து ரியல் வேர்ல்டுக்கு வரணும். அதற்கு ஸ்க்ரீன் டைமை குறைங்க, ஃபிசிக்கல் கேம்ஸுக்கு ஈடுபடுங்க. நல் நமது சமூகம் நமது நலன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.